உதகை அருகேயுள்ள முத்தரை, பாலாடா மற்றும் தீட்டுக்கல் பகுதிகளில் செயல்பட்டு வரும் 2 தனியார் பன்னாட்டு பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து மோப்பநாய் மற்றும் வல்லுநர் குழுவுடன் காவல்துறையினர் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்துள்ளதால் பெற்றோர்கள் அச்சப்பட தேவையில்லை என காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே அகமலை ஊராட்சிக்கு உட்பட்ட வனப்பகுதியில் காட்டுத்தீ தொடர்ந்து பற்றி எரிவதால் இதுவரை 100 ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பில் இருந்த அரிய வகை தாவரங்கள் அழிந்துள்ளன. உயரமான மலை என்பதால் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் தாமதம் ஏற்படுவதாக தீத்தடுப்பு காவலர்களும் வனத்துறையினரும் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறையில் மத நல்லிணக்கத்துக்கு சான்றாக விளங்கும் புனித அந்தோணியார் தேவாலயத்தில் கட்டப்பட்டுள்ள லூர்தன்னை கெபி திறந்து வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை மறைமாவட்ட அதிபர் சார்ல்ஸ் ராஸ் கல்வெட்டை திறந்து வைத்து புனிதம் செய்தார். இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். வேலூர் தோட்டப்பாளையம் பகுதியில் உள்ள திமுக நிர்வாகி அசோகன் என்பவருக்கு சொந்தமான கடையில் வருமான வரித்துறையினர் 10 மணி நேரத்துக்கு மேலாக ஆய்வு நடத்தினர். ஆய்வின் முடிவில் கடையிலிருந்து சில ஆவணங்களை கைப்பற்றிச் சென்றதாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே பெண்ணாடம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் பணி ஆணை பெற்று வீடு கட்டி வருகிறார். இந்நிலையில் கட்டப்படும் வீட்டுக்கு பணம் தராமல் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக கூறி விருத்தாச்சலம் சாராட்சியர் அலுவலகத்தில் அஜித்குமார் புகார் அளித்தார்.
2022 செப்டம்பர்லேயே வந்து முதல் பேஸ்மெண்ட்டு போட்டேன். பேஸ்மெண்ட்டு போட்ட பில்லே எனக்கு வரவே இல்லை. அப்புறம் திரும்ப நான் 2023 ஜனவரியில் வந்து லிண்டில் லெவல் போட்டேன். அந்த பில்லும் வரல. அப்புறம் நான் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தேன். அதன் பிறகு வந்து அவங்க வந்து என்னை கூப்பிட்டு விசாரணை பண்ணி ஃபண்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் பில்லு போடுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப 2023 செப்டம்பரில் வந்து எனக்கு முதல் தவணை ஏறிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இரண்டாவது தவணை ஏறவே இல்லை. அதனால் நான் வீடு கட்டுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். என்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையும் நான் அந்த வீட்டில் போட்டுட்டு நான் தங்கவே இப்போ வீடு இல்லாமல் இருக்கேன்.
விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் அருகே முன் அறிவிப்பின்றி நடைபெற்ற சாலை அமைக்கும் பணியால் நகரின் பல பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மீனாம்பிகை மாளிகை பகுதியில் சாலையின் குறுக்கே அரசு பேருந்தை நிறுத்தியதால் அதன் ஓட்டுநருக்கும் சாலை பணியாளர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தமிழகத்திலிருந்து கேரளா சென்ற சுற்றுலா மூடுந்து ஒன்று இடுக்கி மாவட்டத்தில் 30 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஒரு குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 11 பேர் அடிமாலி மற்றும் தொடுபுழா மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மக்களவைத் தேர்தலையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரி மாநிலத்தில் குற்றப்பதிவேட்டில் இடம்பெற்றுள்ள போக்கிலிகள் வசிக்கும் பகுதிகளில் காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் முடிவில் 20க்கும் மேற்பட்டோரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகேயுள்ள குப்படி சாத்தம் பகுதியில் வசிக்கும் சண்முகம் என்பவர் வாங்கி வந்த கோழிக்கறி வறுவல் சோற்றில் பக்கத்து வீட்டு நாய்க்குட்டி ஒன்று வாய் வைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து நாய் உரிமையாளர் சிவா என்பவருக்கும் சண்முகம் வீட்டாருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. சிவா கட்டையால் தாக்கியதில் சண்முகத்தின் தந்தை முனுசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னையை அடுத்த குன்றத்தூரில் உள்ள போதை அடிமைகள் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த தனுஷ் என்ற இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இளைஞரின் தற்கொலைக்கு வேறு காரணங்கள் ஏதேனும் உள்ளனவா, உரிய அனுமதியுடன் போதை மறுவாழ்வு மையம் இயங்கி வருகிறதா என்பன குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் தனியார் போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த பூபாலன் என்பவர் உயிரிழந்த நிலையில் அவரது உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது மனைவி சாம்பவி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
என் கணவர் வந்துங்க குடிப்பழக்க காரணமாக நான் வந்து எல்ஜி ஃபவுண்டேஷன், பெருந்துறை எல்ஜி ஃபவுண்டேஷனில் மறுவாழ்வு மையம், குடிப்பழக்க மறுவாழ்வு மையத்தில் சேர்த்திருந்தோம். அவர் இறக்கறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து மூச்சு விடறக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க வந்து எதுவுமே கண்டுக்காமல் அவர் அப்படியே விட்டுட்டு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு ஒரு 8:15 சுமாராக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் வெறும் பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லி அந்த பாடியை போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. இறந்துட்டாரு அப்படின்னு வெறும் தகவலை மட்டும் கொடுத்துட்டு அவரை பொறுப்பின்மையாக அப்படியே விட்டு போட்டு போயிட்டாங்க. நாங்கள் அந்த எல்ஜி ஃபவுண்டேஷனை தக்க ஆய்வு செய்து எங்களுக்கு அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள ரெட்டியபட்டியில் உள்ள 2 ஏரிகளில் மீன்பிடி திருவிழா வெகு உற்சாகமாக நடைபெற்றது. ஊத்தா, கச்சா, பரி, வலை ஆகியவற்றை பயன்படுத்தி கிராம மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு மீன் பிடித்தனர். ஜிலேபி, கெண்டை, ஐரை, விரால் உள்ளிட்ட மீன்கள் அதிக அளவில் சிக்கியதால் அவர்கள் உற்சாகத்துடன் வீடு திரும்பினர்.